வணக்கம் ஜாக்ஷிகா.
வணக்கம் ஐயா.
வழக்கும் நானே மறுப்பும் நானே. சக நண்பர்கள் போட்டியாளர்கள் இங்கே பேசினதை கேட்டிருக்கிறீங்க. எல்லோரும் ஒரு ஒரு வழக்கை கொண்டு வந்து அவங்களே அந்த வழக்கை ஆதரித்தும் எதிர்த்தும் பேசியிருக்கிறாங்க. இப்போ நீங்களும் அப்படி ஒரு வழக்கை கொண்டு வந்திருப்பீங்க தானே? என்ன வழக்கு?
விடுப்பு இல்லாமல் பள்ளிக்கு வருவது பிள்ளைகளின் விருப்பமா, பெற்றோர்களின் திணிப்பா?
விடுமுறையே இல்லாமல் பள்ளிக்கு வரணும் அப்படின்னு நாங்கள் கேட்டோமா அப்படின்னு கேட்கிறதுக்காக எல்லோரின் சார்பாக ஜாக்ஷிகா இந்த மன்றத்திற்கு வந்திருக்கிறார். ஒரு உற்சாகமான கைத்தட்டலோடு வாழ்த்துகிறோம். சிறப்பாக பேசுங்க.
நன்றி ஐயா. விடுப்பு இல்லாமல் பள்ளிக்கு வருவது பிள்ளைகளின் விருப்பம். எனது விடியலே பள்ளியை நோக்கித்தான் விடியும். ஏனென்றால் எனது பள்ளியோ வெள்ளி கொலுசு போல மின்னும். அதனாலே விடுப்பு இல்லாமல் நாங்கள் பள்ளிக்கு விரும்பிச் செல்வோம். இரவு தூக்கமே நாளை பள்ளி செல்லும் நாளென்று ஏக்கத்தோடு தூங்குவோம். இறை வழிபாட்டின் போது எங்களுக்கு மன நிம்மதி தரும். தினம்தோறும் புது புது செய்திகளை அறிவோம். இப்படி செய்திகளை கேட்பதற்காகவே விடுப்பு இல்லாமல் நாங்கள் பள்ளிக்கு விரும்பிச் செல்வோம். விடுப்பு இல்லாமல் பள்ளிக்கு வருவதால் எங்களது அறிவாற்றலையும் பேச்சாற்றலையும் கல்வித்திறனையும் கொண்டு உறவுகள் பாராட்டுகிறது. நாங்கள் தினந்தோறும் பள்ளிக்கு செல்ல எங்கள் அம்மாக்களோ பிடித்த மிட்டாய்களை வாங்கி கொடுத்து வழி அனுப்பி வைப்பார்கள். அதனாலே விடுப்பு இல்லாமல் நாங்கள் பள்ளிக்கு விரும்பி செல்வோம். விடுப்பு இல்லாமல் விரும்பி கல்வி கற்றால் இரும்பு கூட கரும்பாக இனிக்கும். நாங்கள் மகிழ்ச்சியோடு விரும்பி பள்ளிக்கு செல்வதால் அனைத்து பாடங்களையும் கற்று தேர்வு காலங்களில் அதிக மதிப்பெண்களும் பாராட்டுக்களும் வாங்குவது மகிழ்ச்சியின் உச்சம். இது மட்டுமா, கலை, அறிவியல், விளையாட்டு என அனைத்திலும் நாங்கள் பங்கேற்க ஆசிரியர்கள் ஊக்குவிப்பதே எங்களின் தினசரி வருகைக்கு காரணம். பள்ளிகளில் இலவச புத்தகங்களும் புத்தக பைகளும் வண்ண வண்ண எழுதுகோலும் கொடுத்து எங்களின் தேவையை பூர்த்தி செய்யும் ஆசிரியர்கள் இருக்கும் வரை 100க்கு 100% இன்று பிள்ளைகளாகவே விருப்பப்பட்டு பள்ளிக்கு செல்கிறார்கள். விடுப்பு இல்லாமல் விரும்பி பள்ளிக்கு சென்றால் பள்ளி ஆண்டு விழாவின் போது எங்களுக்கு பட்டங்களையும் பரிசுகளையும் வழங்குவார்கள். எங்களின் வங்கியே சிறு சேமிப்பு தான். பள்ளி முடிவில் நாங்கள் கட்டிய சிறு சேமிப்பு கிழிந்த புத்தகத்தை ஒன்று சேர்த்த மகிழ்ச்சி கிடைக்கும். அடடா, என்ன அழகு! என்னை போன்ற குழந்தைகளுக்கு கல்வி கிடைக்குமா என்று ஏங்கிக் கொண்டிருக்கும் போது படிப்பதற்கான அனைத்து தேவைகளையும் அரசு பூர்த்தி செய்வதால் விடுப்பு இல்லாமல் நாங்கள் பள்ளிக்கு விரும்பிச் செல்வோம்.
விடுப்பு இல்லாமல் பள்ளிக்கு வருவது பெற்றோர்களின் திணிப்பு. விடியலே வேண்டாம் என்று நினைக்கும் போதுதான் என்னை தட்டி எழுப்பி பள்ளிக்கு போடா என்று சொல்லுவார் என் அம்மா. நாளை பள்ளி என்று இரவெல்லாம் எங்களுக்கு தூக்கமே வராது. இறை வழிபாட்டின் போது கொளுத்தும் வெயிலில் நிற்பதால் நாங்கள் வெளுத்து வெறுத்து போகிறோம். எங்கள் ஆசிரியர் பாடம் நடத்தும் போது அறிவியல் பாடம் ஒன்றுள்ளது. தூக்கமே வராத எங்களுக்கு தூக்கமே வந்துவிடும். வாழையின் அளவுதான் நாங்களே இருக்கிறோம். அதிலும் எங்களை மரங்களுக்கும் செடிகளுக்கும் தண்ணீர் ஊற்றச் சொல்வது என்ன நியாயம்? பெற்றோர்களின் திணிப்பால் நாங்கள் கல்வி கற்றால் அதிக மதிப்பெண்களும் பாராட்டுக்களும் தான் ஒருவனை உயர்த்தும் என்று தவறாக புரிந்து கொண்டு பிடிக்காத பள்ளிக்கு போ போ என்று பெற்றோர்கள் எங்களை திணிக்கத்தான் செய்கிறார்கள். பெற்றோர்களின் திணிப்பால் வராத கலையும் அறியாத அறிவியலையும் படி படி என்று சொன்னால் என்ன அர்த்தம்? பால் வெண்மையாக இருக்கும் என்பதற்காக அதில் இனிப்பு இல்லாமல் குடிக்க முடியுமா? என்ன கொடுமை! பள்ளிகளில் இலவச புத்தகங்களும் புத்தக பைகளும் வண்ண வண்ண எழுதுகோளும் கொடுத்து எங்களின் தேவையை பூர்த்தி செய்யும் ஆசிரியர்கள் இருக்கும் வரை 100க்கு 100% இன்று பிள்ளைகளாகவே விருப்பப்பட்டுத்தான் பள்ளிக்கு செல்கிறார்கள் என்பதை நான் எப்படி மறுக்க முடியும்? அதனால் நான் அதை ஏற்றுக்கொள்கிறேன், அதை நான் வழிமொழிகிறேன். 100% நீ பள்ளிக்கு போனாதான் பெரிய கேடயமும் பரிசுகளும் தருவார்கள் என்றும் மற்ற பிள்ளைகளோடு எங்களை ஒப்பிட்டும் படாத பாடுபடுத்துகிறார்கள். ஆண்டு விழாவின் போது தங்கள் பிள்ளைகளும் பரிசு வாங்க வேண்டும் என்பதற்காகவே முன்கூட்டியே சேர்க்க வேண்டிய சேமிப்பை ஆண்டு இறுதியில் பெரிய தொகையை பெருமைக்காக கட்டுவது பெற்றோர்களின் தவறான திணிப்புதானே. கல்வி கிடைக்குமா என்று ஏங்கிய குழந்தைகளுக்கு இன்று இலவசமாக கல்வி கிடைக்கிறது என்றால் அதை நான் எப்படி மறுக்க முடியும்? எதிர்த்து வாதாடுவதால் அனைத்தையும் என்னால் மறுத்து பேச முடியாது. அதனால் நான் அதை வழிமொழிகிறேன், வழிமொழிகிறேன். நன்றி, வணக்கம்.
ஒரு உற்சாகமான கைத்தட்டல் ஜாக்ஷிகாவுக்கு. சிறப்பாக பேசியிருக்கிறீங்க. எப்படி பேசியிருக்கீங்கன்னு கேட்கலாமா?
கேட்கலாம் ஐயா.
முதல்ல அன்பிற்கினிய அண்ணன் மணிகண்டன் அவர்கள், ஜாக்ஷிகாவினுடைய இந்த வாதம் அது எப்படி அமைந்தது?
ஒரு காலத்துல எல்லாம் என்னதான் பள்ளிக்கூடம் மகிழ்ச்சியாக இருந்தால் கூட 1ஆம் வகுப்பு 2ஆம் வகுப்பு பிள்ளைங்களை கொண்டு போய் ஸ்கூலில் விட்டுட்டு இந்த வீட்டை பெண்கள் பூட்டிட்டு அவங்களே ஒளிஞ்சு நின்று பார்க்குற மாதிரி பையன் அழுகிறானான்னு பார்ப்பாங்க, எட்டி பார்ப்பாங்க. அவன் சும்மா தான் இருப்பான், ஆனால் இந்த அம்மா பார்க்குதுங்கிறத பார்த்து அழுவான்.
அவன் அந்த அம்மாக்காக அழுகிறானா, டீச்சரை நினச்சி அழுகிறானான்னு இன்னி வரைக்கும் எனக்கு தெரியல. அதை அப்படியே கண்ணு முன்னாடி தத்ரூபமாக கொண்டு வந்து நிறுத்தினான் புள்ள. ராத்திரியெல்லாம் தூங்காமல் இருப்பாங்களா பள்ளிக்கூடம் போகணுமேன்னு. அப்படியே மாற்றி பேசும்போது பள்ளிக்கூடம் போகணுமேன்னு நினச்சா தூக்கமே வரமாட்டேங்குது அப்படின்னா பாருங்க. நாங்களே இத்தனை உண்டு தான் இருக்கோம், எங்களுக்கு மரம் செடி கொடிக்கு தண்ணி ஊற்ற சொல்கிறாங்க. நிறைய அவலங்களையும் சில நன்மைகளையும் அவர்களுக்கே ஊறுன வகையில் சுட்டி காட்டினார்கள். இன்றைய உன்னுடைய பேச்சு எப்படி இருந்ததுன்னா, கொலக்கொட்டைக்குள்ள இல்லை பூர்ண மாதிரி பரிபூர்ணமாக இருந்தது.
நன்றி ஐயா.
ரொம்ப அதுவும் இவர்களுடைய பெற்றோர் குறிப்பாக அவங்களுக்கு ஒரு கூடுதல் கைத்தட்டு கொடுக்கணும். இந்த பெண்ணை அவங்க உற்சாகப்படுத்துறது, பள்ளிக்கூட நிர்வாகம், இதையெல்லாம் பார்க்கும்போது எனக்கு என்னமோ இந்த வழக்கும் நானே மறுப்பும் நானே இதுவரை நடந்த சுற்றுக்கள்லையே ரொம்ப டாப் டக்கர் சுற்று எதுன்னா இந்த சுற்று தான். ஒருத்தரை ஒருத்தரை அடித்து மேலே போயிட்டே இருந்தாங்க. பொதுவாக இதுவரைக்கும் மதிப்பீட்டாளருக்கு பிரச்சனை இருந்தது, தொகுப்பாளர் உங்களுக்கு கூட என்ன பட்டம் கொடுக்கணுமோ யாரை விட்டுருவோமோ அப்படின்னு இருந்தது.
கட்டளைலாம் பிறப்பிச்சிருக்காங்க.
ஆமாம், கேமராமேன்களுக்கு சரியாக காட்டுறமா அழகாக காட்டணுங்கிறது இருந்தது. ஆனால் வாழ்க்கையிலேயே எடிட்டருக்கு சவால் கொடுத்த ஒரே ரவுண்டு இதுதான். எதை வைக்கிறது, எதை வெட்டுறது, எதை ஒட்டுறதுன்னு தெரியாது. ஆனால் அதையும் சமாளிக்கிறாருன்னா அப்போ இயக்குனர் எப்பேற்பட்ட ஆளாக இருக்கணும். அதனால் இந்த சுற்றினுடைய பேரை சவாலே சமாளி என்கின்ற சுற்றாக வைத்து அந்த குழந்தையை மனமாற மகிழ்வோடு ஒரு தடவை சிரிங்களேன். இல்லை, இந்த வக்கீலுக்கு யாரோ ஃபீஸ் கொடுக்காம கேஸ் கட்ட மட்டும் கொடுத்துருக்காங்க போல். அதான் மப்பா பார்க்குது, அது என்ன வாங்கி தரேன்னு சொல்லி கூட்டி வந்திருக்காங்கன்னு ஆண்டவனுக்கு தான் வெளிச்சம். வாழ்த்துக்கள்ரா.
அண்ணனுக்கு அன்பான நன்றிகள். தொடர்ந்து எங்கள் பாசத்திற்குரிய அண்ணன் கவிஞர் நிரஞ்சன் பாரதி அவர்கள்.
ஜாக்சிகா கண்ணா, வழக்கம் போல இந்த வழக்கையும் வந்து நீ ரொம்ப சிறப்பாக கையாண்டு முடித்திருக்கிறாய்.
நன்றி ஐயா.
ரெண்டு தரப்புகளையும் நீ பேசும்போது சரி, உன்னுடைய அந்த சொல் தேர்வு, உன்னுடைய அந்த கற்பனை திறம் எல்லாமே ரொம்ப அற்புதமாக வந்திருந்தது. நீ என்ன மனதில் வைத்துக்கொள்ள வேண்டும் அப்படின்னா, இன்னும் கொஞ்சம் தலைப்பில் கொஞ்சம் தெளிவு இருந்திருக்கலாம் என்று தோன்றுகிறது. உன்னுடைய தலைப்பு என்ன சொல்ல வருகிறது என்று புரிந்துவிட்டது. விடுப்பில்லாமல் பள்ளிக்கு போவது எங்களுக்கு விருப்பம், விருப்பமில்லை அப்படின்னு இன்னும் எளிமைப்படுத்தி இருந்தால் இன்னும் நன்றாக இருந்திருக்குமோ என்பது என்னுடைய கருத்து. வழக்கமாக நீ வந்து மேடையில் தோன்றி பேசும்போது ரொம்ப உற்சாகமாக அந்த முக மலர்ச்சியோட அந்த உடல் மொழியே வந்து இப்படி ஒரு உடல் மொழி எனக்கு இல்லையே அப்படின்னு எல்லோரையும் எண்ண வைக்கும். இன்றைக்கு சற்றே கொஞ்சம் முகமலர்ச்சி, கொஞ்சம் முகம் வாட்டமாக இருப்பது போல தோன்றுகிறது. பேச்சில் வாட்டம் இல்லை, ஆனால் முகத்தில் ஒரு வாட்டம் இருக்கிறது. அது ஏன்னு தெரியல. அதை அடுத்த முறை நீ இன்னும் தெம்பாக, இன்னும் அழகாக, வழக்கமான ஜாக்சிகாவை நாங்கள் பார்க்கணும். அந்த இயல்பான ஜாக்சிகாவை நாங்கள் பார்க்க வேண்டும். அதுதான் எங்களுடைய ஆசை. மற்றபடி இன்னொன்று, அந்த நேரத்தையும் மனதில் வைத்துக்கொள். அடுத்தடுத்த சுற்றுகளில் எந்த தலைப்பாக இருந்தாலும் தைரியமாக எதிர்கொள், தவறே இல்லை.
உடல்நலம் சரியில்லை, அதனால தான்.
சரி சரி, அதான் கொஞ்சம் தெரிந்தது, இருந்தாலும் பரவாயில்லை. உன்னுடைய பெஸ்ட்டை நீ கொடுத்த. உடல் நலம் சுமாராக இருந்தாலும் கூட மேடை ஏறினா நான் பின்வாங்க மாட்டேன் அப்படிங்கிற அந்த உறுதியோடு நீ நின்றாய் இல்லையா, அதற்கே பாராட்டுக்கள். உடல் நலம் பரவாயில்லை, அடுத்த முறை ஆரோக்கியத்தையும் பார்த்துக்கொள். எல்லோருக்கும் சொல்கிறேன், எல்லா போட்டியாளர்களுக்கும் ரொம்ப முக்கியம். அடுத்தடுத்த சுற்றுகள் வருது, உடல் நலத்தை பார்த்து கொள்ளுங்கள். ஏன்னா உடல் இல்லை என்றால் இவ்வளவு தூரம் வர முடியாது, அதுதான் அடிப்படை. அதனால அதை பார்த்து கொள்ளுங்கள். மற்றவை எல்லாம் தன்னால் அமையும். உடம்பை பார்த்துக்கோ கண்ணா, டேக் கேர்.
அன்பு கவிஞருக்கு நெஞ்சார்ந்த நன்றிகள். இரண்டு நடுவர்களுக்கும் ஒரு உற்சாகமான கைத்தட்டு, பாராட்டு, எங்கள் நன்றிகள். இந்த அரங்கத்தை கலகலப்பாகவும் அறிவுபூர்வமாகவும் எங்களுக்கு மாற்றி கொடுத்தமைக்காக. ஜாக்ஷிகா, உடல் நலம் இல்லாததால் இன்றைக்கு சரியா பேச முடியல அப்படின்னு நீ வருத்தப்பட வேண்டாம். உனக்கான வாய்ப்பை மிகச்சரியாக நீ பயன்படுத்தி பேசி இருக்கிற அப்படின்னா நம்ம நடுவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. அதனால கவலை வேண்டாம். அடுத்தடுத்த சுற்றுல ஆரோக்கியத்தோடு நல்ல உரையோடு உங்களை சந்திக்க நாங்கள் ஆவலோடு காத்திருக்கிறோம். வாழ்த்துக்கள்.
நன்றி ஐயா.